ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முப்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சென்னையில் உள்ள மகேந்திரா நிறுவனத்தின் துணைத் தலைவர் முனைவர் சங்கர் எம் வேணுகோபால் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசும்பொழுது கல்வியின் முக்கியத்துவம் பற்றியும் மாணவிகள் பட்டம் பெற்ற பிறகு தொடர்ந்து கற்க வேண்டியதின் அவசியம் பற்றியும் எடுத்துரைத்தார். உங்களின் வாழ்க்கை ஒருநிலைப்படுத்தியும் வலிமை, ஆர்வம், நடைமுறைக்கேற்பவும் செயல்பட தற்கால சூழலுக்கு ஏற்ப தொழில்நுட்பம் சிறக்க மனதை மற்றும் உயர் நோக்குடன் வேண்டும். அத்துடன் திறன்களை வளர்த்து கொண்டு சாதனை பெண்களாக திகழ வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் உயர் திரு ஆர் சுந்தர் அவர்கள் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பேசும்பொழுது மாணவிகள் பட்டம் பெற்ற இந்த நாள் அவர்களின் வாழ்க்கையில் கொண்டாடப்பட வேண்டிய நாள் என்றும் வெற்றியின் பாதை கடினமானது என்பதை உணர்ந்து மாணவியர் அதற்கேற்ப செயல்பட வேண்டும் என்று குறிப்பிட்டு வாழ்த்தினார். கல்லூரி முதல்வர் முனைவர் கி சித்ரா அவர்கள் மாணவிகளின் சாதனைகளையும் பல்கலைக்கழக அளவில் மாணவிகள் பெற்ற சிறப்புகளையும் குறிப்பிட்டு பட்டம் பெற்ற அனைவரையும் பாராட்டி பேசினார். பல்கலைக்கழக அளவில் ஒன்பது ரேங்குகளை பெற்றுள்ளனர். இளநிலை மற்றும் முதுநிலை பிரிவுகளில் ஐநூற்று எழுபத்தி எட்டு மாணவியர் பட்டம் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.